முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இளம் பெண்களுக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய கொடூரங்களை பார்த்து அவர்கள் தாய் தந்தையர்கள் சொல்கிறார்கள், கெட் அவுட் ஸ்டாலின். வேங்கை வயலில் மனித மலத்தை தண்ணியில கலந்து அந்த ஊர் மக்களை குடிக்க வைத்த அந்த கைவர்களை இதுவரை கைது செய்யாத திமுக அரசாங்கத்தையும் உங்களையும் பார்த்து அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள், கெட் அவுட் ஸ்டாலின். கள்ளச்சாராயத்தில் பல உயிர்கள் பலி கொடுத்த அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள், அந்த குடும்பத்தினர் சொல்கிறார்கள், கெட் அவுட் ஸ்டாலின். பல பேருக்கு வேலை வாங்கி தரேன் என்று ஏமாற்றிய செந்தில் பாலாஜியை உங்கள் அரசாங்கத்தில் அமைச்சர் ஆக்கியதுக்கு அந்த ஊர் மக்கள், அந்த பொதுமக்கள், அந்த ஏமாற்றிய அந்த நபரை பார்த்து சொல்கிறார்கள், கெட் அவுட் ஸ்டாலின். எத்தனை எத்தனை போராட்டங்கள் உங்களை எதிர்த்து விவசாயிகள் சொல்கிறார்கள், கெட் அவுட் ஸ்டாலின். உங்களை எதிர்த்து அரசாங்க ஊழியர்கள் சொல்கிறார்கள், கெட் அவுட் ஸ்டாலின். ஏழரை கோடி மக்களும் இன்று உங்களை எதிர்த்து சொல்கிறார்கள், கெட் அவுட் ஸ்டாலின்.